இது வேற எனக்கு ஒரு கூப்பிட்டு சொன்னாங்க, கருணாநிதின்னு சொல்லாதீங்க, ரொம்ப வருத்தமா இருக்கு, கலைஞர்னு சொல்லுங்க. ஏங்கன்னு கேட்டேன், அவரு தான் முத்தமிழையும் வித்தவர் அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க தெளிவா சொல்லுங்க, முத்தமிழனோட வித்தகரா இல்ல வித்தவரா அப்படின்னு தெளிவா சொல்லுங்க. இல்ல ஸ்பெல் மிஸ்டேக் ஆகி போச்சு, வித்தகர் அப்படின்னாங்க. இந்த கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய சதி வேலை. இது ஆதி தமிழ்குடி வாக்கு நமக்கு விழாது, அவர் முடிவு பண்ணிட்டார், நமக்கு விழாது, அதனால இங்க வேளாளர் வாக்குன்னு பிரிக்கணும், வன்னியர் வாக்குன்னு பிரிக்கணும், அவங்களுக்கான பெல்ட் அவங்களுக்கான பெல்ட்டா மாத்தணும் அப்படின்னு. ஏன்னா வேளாளர்ல இருந்து இசை வேளாளர்னு ஒரு சாதியை கொண்டு வந்தார் கருணாநிதி குடும்பத்துக்காக தான். இசையில ஏதுங்க வேளாண்மை? இசையில எங்க இருந்து வந்தது வேளாண்மை? இங்க வேளாளர்னு ஒரு மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள தன்னோடு சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இசை வேளாளர்னு ஒரு சமூகத்தை கொண்டு வந்து அது நாங்கள் தான் உங்களை நம்ப வச்சு இது அப்படி ஒரு பெல்ட்டா மாத்தணும்னு இந்த தொகுதியை கூறு போட்டு பிரிச்சு நன்னில சட்டமன்ற தொகுதியோட வலங்கைமான இணைச்சு விட்டாங்க. சாதி பார்க்க மாட்டோம் நாங்க, சமூக நீதியை நாங்க தான் தூக்கி நட்டமா நிப்பாட்டணும்னு சொன்ன கருணாநிதி அவர்களுடைய சதி வேலைத்தான் வலங்கைமானுடைய தனி தொகுதியினுடைய ஆதி தமிழ்குடி மக்களுடைய பிரதிநிதித்துவம் இங்கே பறிக்கப்பட்டது. ஏன் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? ஏன் இது வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் இதற்காக போராடல?